அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குடிமை. இல்பிறந்தார் கண்ணல்லதில்லை இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. பிறப்பினால் உயர்ந்தவர் என்றும் பிறக்கும் குடும்பத்தால் உயர்ந்தவர் என்றும் ஆகாது. நல்ல ஒழுக்கமும் குற்றத்தைக் கண்டு கூசுதலும் ஆகிய இவை இரண்டும் இயற்கையான நற்குணங்கள். நல்ல குடியில் பிறந்தவரிடத்து தவிர வேறு ஒருவரிடமும் இவை நிலைத்திருக்காது. மனதிலே நினைப்பதை சொல்வதும் சொன்னதை போலவே நடப்பதுமாக இருப்பவரே ஒழுக்கமுடையவர் என்ற ஆறுமுக பெருமானே. அகத்தில் அமர்ந்த அகத்திய மாமுனியே போற்றி, முதிர்ந்த ஞானம் ஊட்டுவாய் போற்றி, குருவருள் வழங்கும் அகத்தியா போற்றி, பல்லூழி காலம் இருப்பவரே போற்றி, வாழ்க நினது திருநாமம், வாழ்க நினது திருவடி. ஞானிகளும் மகான்களும் பல பேர் ஆறுகள் போல இருந்தாலும் அனைவரும் சேரும் இடம் கடலாக இருக்கும் ஆறுமுகப் பெருமானின் திருவடியே ஆகும். பண்பை வளர்க்க பண்பாளர்களை வணங்கிட வேண்டும். பணிவு உண்டாக அருளாளர்களின் திருவடியை பற்றிட வேண்டும். ஐயனே, இன்று தங்களிடம் ஏதொரு வினாவும் எழுப்புவது கிடையாது. தாங்கள் ஏதேனும் ஒரு மகானின் பெருமையை, அவரது ஞான அறிவை, அனுபவத்தை பற்றி கூறுங்களேன். ஞானிகளின் புகழ் பெருமை உடையதுதான். அதிலும் தங்களின் மூலம் அறியும் உண்மைகள் எங்களது ஆன்மாவில் பதியட்டுமே. யாவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்ற நோக்கத்தில் யாசிக்கின்றோம். தங்களால் நல்லதையே யோசிக்கின்றோம். தங்களது கருணையை நேசிக்கின்றோம். முருகா முருகா. நல்லது, சரி. அந்த வகையில் இன்று அஷ்டவக்கிரகர் என்ற மாபெரும் யோகியை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள். 8 வகையான கோணலை கொண்டு உடல் எடுத்ததால் அஷ்டவக்கிரகர் என்ற பெயரிட்டனர். ஒருவனுக்கு தனது தாய் தந்தையரின் பண்பை காட்டிலும் அவரது பாட்டனாரின் பண்பு நிறைந்திருக்கும் என்பார்கள். அந்த வகையில் இவரது தாத்தா மிகப்பெரிய தவசி உத்லாக மகரிஷி ஆவார். அதனால் இவர் குழந்தை பருவம் முதலே ஞான அறிவு பெற்றிருந்தார். அறிவுக்கு வயது ஏது, அளவேது? ஜனக மகாராஜா அரசவையில் வந்தி என்ற ஒரு அமைச்சர் இருந்தார். வாதாடுவதில் வல்லவர். அதனால் ஆணவமும் சற்று அதிகமாகவே இருந்தது அவனுக்கு. ஆணவத்தை அடக்குவதுதான் ஞானிகளின் அறிவாயிற்று ஐயனே. அடக்குவதல்ல, அதை முற்றிலும் நீக்குவதே ஞான அறிவு. சிறு பிள்ளையான அஷ்டவக்கிரகரை கண்டு அவையில் இருப்பவர்கள் அவரை ஏளனம் செய்கின்றார்கள். அவரது தோற்றத்தைக் கண்டும் சிறு பிள்ளை என எண்ணியும். மகான் அல்லவா, பொறுமை காத்து பிறகு ஜனகரை நோக்கி, மகாராஜாவே, என்ன உமது அரசவையில் சான்றோர்களும் ஆன்றோர்களும் இருப்பார்கள் என நினைத்துதானே வந்தேன். ஆனால் இங்கு கசாப்பு கடைக்காரர்களும் செருப்பு தைப்பவர்களும் நிறைந்த இந்த சபைக்கு தவறுதலாக வந்துவிட்டேன் என்றார்.
அரசவையில் அனைவரும் குழம்பினார்கள். ஆனால் ஜனகர் மெய்ஞான அறிவை பெற்றவர். இருப்பினும் இவர் சிறு பிள்ளையாக இருந்தாலும் பெரியவரை போல பேசுகின்றார் என எண்ணி அவரது முன்பு அடக்கமாக பணிவாக இருக்க வேண்டும் என்று தாங்களே விளக்கம் தாருங்கள் என்று கேட்டார். இங்கு உள்ளவர்கள் என்னை தோலாகவும் சதையாகவும் எலும்பாகவும் பார்க்கின்றார்கள். எலும்பையும் சதையும் விற்பவன் கசாப்பு கடைக்காரன், தோலை பயன்படுத்துபவர் செருப்பு தேய்ப்பவர். அதனால்தான் இப்படி கூறினேன் என்றார். சபையே அரண்டு போய்விட்டது இவரது ஞானத்தைக் கண்டு. ஒரு உத்தமமான மெய்ஞான தத்துவ ஞானி மனிதனின் ஆன்மாவையே பார்ப்பார், அதையே அங்கீகரிப்பார். தனது மெய்ஞானத்தால் வாதிட்டு வந்தியை வென்ற ஞானி. அப்பப்பா, பிறரது குணக்கேட்டை சுட்டி காட்டுவதற்கு கூட உவமையை பயன்படுத்துகின்றார்கள் ஞானிகள். ஞானிகளுக்கே உரித்தான செயல் இதுவே. அற்புதம் ஐயனே. இன்றைய உலகில் பல மாந்தர்கள் இத்தகைய ஏளனத்தோடுதான் பிறரை பார்க்கின்றார்கள். கீழான எண்ணம் மாற வேண்டும், மேலான ஒழுக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். மெய்ஞான அறிவு எவ்வாறு இருக்கும்? முருகனின் வேல் எத்தகைய கூர்மையாக இருக்குமோ அத்தகைய கூர்மை மெய்ஞான அறிவு. தயவான நன்றிகள் ஐயனே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.